என் புருஷனையா கிண்டல் பண்ற? இரு நான் உனக்கு வாரேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் எத்தனை சாக்ஸ்ல பார்த்துருப்போம், அதே மாதிரி இருக்க. கடைசியில நம்மளையும் கண்ணாடி டம்ளர்ல மஞ்சள் தூள் போட்டு பார்க்குற மாதிரி ஆக்கிட்டாங்களே. சரி, கலக்கி அண்ணனுக்கு கொடுத்துட வேண்டியதுதான். ஐயா வா, டிஃபன் சாப்பிடலாம்.
ஐயோ அம்மா, ஷாலினி ஜூஸ் போட போயிருக்கா, ஜூஸ் போட்டுட்டு வரட்டும். ஃபர்ஸ்ட் ஜூஸ், அதுக்கப்புறம் தான் டிஃபன். சந்தோஷ் வேற ஃப்ரெஷ் அப் போயிருக்கா, ஃப்ரெஷ் ஆயிட்டு வரட்டும்.
இதான் என் மோயன் வந்துட்டான்.
ஆமாச்சான் வா வந்து உட்காரு. என்னடா இன்னும் குட்டிக்கலையா நீ? இன்னும் என் தங்கச்சி ஜூஸ் போட போயிருக்கா, ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரட்டும், குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கொட்டிக்கிடலாம்.
இந்தாங்கண்ணா ஜூஸு.
ஆ கொண்டா கொண்டா.
அண்ணா அண்ணா அது உங்களுக்கு இல்லை, அது என் வீட்டுக்காரங்களுக்கு.
அது என்னம்மா உன் வீட்டுக்காரனுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலா?
இல்லைண்ணா, அந்த கிளாஸ் கொஞ்சம் எனக்கு சென்டிமெண்ட், அதனால அவங்களுக்கு கொடுத்துருங்களா அதை.
ம் சரி, ஏதோ சொல்ற. சரி உன் புருஷனுக்கே கொடுத்துட்றேன். டாடா மச்சான் வாங்கிக்க.
அத்தை இந்தாங்க, நீங்களும் எடுத்துக்கோங்க.
தங்கச்சி, அண்ணன் ரெண்டு கிளாஸ் ஒரு ஒரு கையில வச்சிருக்கேன், இன்னொரு கிளாஸ் எப்படி குடிப்பான்னு யோசிக்காத. இன்னொரு கிளாஸ் உனக்காக தான் கேட்டேன், நீ குடி.
என்னது எனக்கா?
ஆமாம்மா, நீயும் சந்தோஷம் பார்க்காம பாரு எப்படி மெலிஞ்சு போயிட்டேன்னு. நல்லா தெம்பா குடி நீ.
ஐயோ, நம்ம தான் இதில் மஞ்சத்தூளெல்லாம் போட்டு கலந்து எடுத்துட்டு வந்தோம், இதை எப்படி நம்ம குடிக்கிறது? ஐயோ பாவம் விமலண்ணா, ஏதோ நான் வேற விளையாட்டா மஞ்சத்தூளை போட்டு கலந்து எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இதை பார்த்துட்டு என்ன நினைக்க போறாருன்னு தெரியலையே.
ஐயோ டே மச்சான், உன் பொண்டாட்டி எனக்கு என்னமோ விஷத்தை கலக்கி தந்துட்டாடா. ஐயோ மச்சான், நீ தயவு செய்து காப்பாத்துடா, ஏதோ கோமியத்துல விஷத்தை கலந்து தந்துட்டா உன் பொண்டாட்டி.
ஐயோ விஷம்லாம் ஒன்றும் இல்லை, தண்ணியில் மஞ்சத்தூள் தான் கலந்து எடுத்துட்டு வந்தேன்.
இது எனக்கு அப்பவே தெரியும், ஏதாவது ஒண்ணு வில்லங்கம்மா பண்ண போறேன்னு நினைச்சேன், பண்ணிட்டா. அட பாவி, நீயும் கூட்டு களவாணி தானாடா? உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து நீ என்னைய கொல்ல பாக்குறியா? நான் தொங்கச்சின்னு பாசத்தை வச்சா நீ எனக்கு விஷத்தை வச்சுட்டல. இதை கேட்க இந்த வீட்டுல யாருமே இல்லையா? கடவுளே என்னைய காப்பாத்து. டேய் ரொம்ப நடிக்காதடா, என்னமோ ஒரிஜினல் விஷத்தை குடிச்ச மாதிரி. அதான் வச்சு சொல்றல்ல, தண்ணியில மஞ்சத்தூளை கலந்து தந்தேன்னு. இனிமே இந்த வீட்டுல பச்சை தண்ணி குடிக்க மாட்டேன்டா. அதான் என் பொண்டாட்டி உனக்கு மஞ்சள் தண்ணி தந்திருக்கா, குடி குடி.
சரி விடுப்பா விடுப்பா, என் மருமவ ஏதோ விளையாட்டா பண்ணிட்டா. இந்த இதை குடி, நான் இன்னும் குடிக்கல, இது நல்ல ஜூஸ்ன்னு தான் நினைக்கேன்.
நான் கொஞ்சம் கலர் வித்தியாசமா இருக்கும்போதே நினைச்சேம்மா, சரி ஏதோ சொல்றான்னு நினைச்சேன், ஆனா இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கல.
ஐயோ சாரி, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணினேன், ரொம்ப பண்ணாதீங்க.
எது எனக்கு விஷத்தை வைக்கிறது உனக்கு விளையாட்டாமா?
இங்க பாருங்க விமலண்ணா, சும்மா சும்மா விஷம் விஷம் சொல்லாதீங்க, மஞ்சள் தூள் தான், ஏதோ விளையாட்டுக்கு பண்ணினேன்.
நான் இனிமே இந்த வீட்டுல ஒண்ணும் குடிக்க மாட்டேன். ஏதோ அம்மா வருத்தப்படக்கூடாதுன்னு இந்த ஒரு ஜூஸை மட்டும் குடிக்கேன். சரி அம்மா, நான் கிளம்புறேன்.
இருப்பா, சாப்பிட்டுட்டு போலாம்.
இல்லம்மா பரவாயில்ல இருக்கட்டும், இந்த வீட்டுல இனிமே நான் எதுவும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லியிருக்கோம்ல, நான் போறேன். சரி வரேன்டா.
விமலண்ணா, இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச பிரியாணி தான் சமைக்கலான்னு இருக்கேன்.
என்னது பிரியாணியா?
ஏன்னா பிரியாணி வேண்டாமா? நான் செய்யற பிரியாணி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவீங்க. இப்ப வாப்பா சாப்பிட்டுட்டு போலாம்.
ம் நமக்கு ரோசம் முக்கியமா பிரியாணி முக்கியமா? ம் ரோசம் தான். இல்ல இல்ல பிரியாணி தான்.
விமலண்ணா, அதான் நான் உங்ககிட்ட சாரிலாம் கேட்டுட்டல, அப்புறம் என்னத்துக்கு இப்படி பண்றீங்க? வாங்க.
சரி சரி, நீ ஏதோ இவ்வளோ கெஞ்சி என்னைய கூப்பிடுறதுனால நான் வாரேன், இல்லாட்டினா நான் வந்திருக்க மாட்டேன். ம் சரி, உன்னைய பார்க்கவும் பாவமா இருக்கு. சரி போ, நான் சாப்பிடாம போயிட்டா வேற நீ வேற வருத்தப்படுவ. போய் பிரியாணியை சமைக்க ஆரம்பி, ஒழுங்கா சமை, அதுலயும் என்னத்தையாவது அள்ளி போட்டுறாத.
ம் மதியம் சூப்பரா பிரியாணி செஞ்சு தரேன்னா நீங்க வெயிட் பண்ணுங்க. எப்பா அவ மதியம் பிரியாணி போடுறதெல்லாம் இருக்கட்டும், இப்ப செஞ்சு வச்ச டிஃபன் எல்லாம் ஆறுது, வாங்க சாப்பிடலாம்.
ஆ சரிம்மா, நீங்க போய் எடுத்து வைங்க, நாங்க இந்த வாரம்.
ஆ சரியா.
டேய் தெரியும்டா, பிரியாணின்னா தான் நீ மறுபடியும் வருவேன்னு. டேய் மச்சான் அடங்குடா, போய் தள்ளி உட்காரு, எனக்கு இடம் தான். நான் பிரியாணி சாப்பிட்டு என் பேபிமாக்கும் வாங்கிட்டு தான் போவேன்.
இங்க பாரு, டாஸ் போட்டு தான் விளாடணும்னு சொல்லிட்டேன். எப்போ பார்த்தாலும் நீங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு பால் போடாமலே ஓடிடுறீங்க.
ஆமா, அதனால டாஸ் போட்டுட்டு அது யாருக்கு வருதோ அவங்க தான் பேட்டிங். இல்ல டாஸ் போட வேண்டாம்னா நாங்க முத பேட்டிங், நீங்க பவுலிங் பண்ணுங்க, அதுக்கப்புறமா நீங்க பேட்டிங் எடுத்துக்கோங்க செகண்ட் ரவுண்டுக்கு.
டேய் அது ஏதோ ஒரு முறை போயிட்டோன்னு நீங்க ரொம்ப பண்ணாதீங்கடா, நாங்க முத பேட்டிங் எடுத்துக்கிறோம். ஆமாடா, போன முறை மழை வந்துருச்சு, அதனாலதான் வேற விளையாட முடியல, நாங்க அதுக்கப்புறம் பால் போடாம போனோம். அதனால நாங்களே முத எப்பயும் போல பேட்டிங் எடுத்துக்கிறோம்.
டேய் நீங்க ஒரு முறை இப்படி பண்ணா பரவாயில்ல, பல முறை இப்படி தான் பண்ணியிருக்கீங்க. அதனால உங்க கூடலாம் விளாடுறதுக்கு எங்களுக்கு ஃபர்ஸ்ட் விருப்பமே கிடையாது. வேற வேற வழி வழியே இல்லாம தான் நாங்கள் விளையாடிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி, அப்ப டாஸ் போட்டே முடிவு பண்ணிக்கிடலாம். ஆமா, பெட் மேட்சா ஃப்ரெண்ட்ஸ் மேட்சா?
சும்மா ஃப்ரெண்ட்ஸ் மேட்சே விளையாடிக்கலாம். பெட்டு வச்சா மட்டும் நீங்க என்ன காசா தந்துருவீங்க? ஏற்கனவே நீங்க ஒரு பத்து ரூபா தரணும், அது இன்னும் தரல.
அது அது நீங்க எங்க கேப்டன்ட்ட தான் கேட்கணும்.
உங்க கேப்டன் எங்கடா ஒழுங்கா விளையாடுறதுக்கு வரான்? அவன் தான் இப்போ ஒழுங்கா விளையாடவே வர மாட்டானே. அவன்கிட்ட எங்க போய் கேட்கறது? ஒழுங்கு மரியாதை பெட் மேட்சா இருந்தா காசு பத்து ரூபாய் தந்துட்டு அதுக்கப்புறம் பெட்டை கட்டுங்களே.
ஆமா, இல்லைன்னா சார் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் மேட்சே விளையாடிட்டு போலாம்.
அது எப்படி பெட் மேட்ச் கட்டினாதான் நல்லா இருக்கும். ஒரு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்க்காவது பெட்டை கட்டுங்க, அப்பதான் ஒரு இன்ட்ரெஸ்டா விளையாட்டு இருக்கும். இல்ல ஜெகன், அங்க பாரு, நம்ம கேப்டன் வந்துட்டாரு. ஏய் வாடா மச்சான், வாடா மச்சான், உன்னையே தான் தேடிக்கிட்டு இருந்தோம்.
டேய் என்னடா மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
என்னடா திடீர்னு உங்க கேப்டன் கிரவுண்டுக்கு வந்திருக்கிறாரு?
ஏய் இன்னும் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணலையா?
வாடா சதீஷ், நீ வந்தது தான் டாஸ் போடணும்னே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அம்மா ஏன் லேட்டு?
அட விளையாடுறதுக்கு சும்மா ஈஸியா விட்டுருவாங்களா? வீட்ல அப்படியே வேலை செய்யற மாதிரி நாலு பாவலாவை காட்டிட்டு தானே வர முடியும். அதான் கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு வாரேன். நைஸா இப்பவே நானே கண்ணை தப்பி தான் தெரியாம வந்திருக்கேன். சரி வாங்க சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணலாம். யார் முத பேட்டிங்?
டேய் இனிமேதான்டா டாஸே போடணும்.
டேய் எப்பயும் நாங்க தானடா ஃபர்ஸ்ட் பேட் பண்ணுவோம். கொண்டா பேட்ட.
டேய் பேட்ல கையை வச்சா முத கையை வெட்டி போடுவேன்.
என்ன மாப்பிள எப்படி சொல்லிட்ட? ஒரு பேட் கூட தர மாட்டியா?
டேய் இப்படிதான் எங்க கேங்ல நாங்க காசு போட்டு பேட்டு வாங்கினா எங்க பேட்டை நீங்களும் உடச்சு போட்டுட்டு போயிடுறீங்க. ஒழுங்கு மரியாதை உங்க டீமுக்கு முத நீங்க ஒரு பேட்டை வாங்குங்கடா.
இப்பதான்டா நாங்க இவ கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்துக்கிட்டு இருக்கோம். காசை சேர்த்து நாங்க அடுத்த தடவை வாங்கிருவோம். அது வரைக்கும் உங்க பேட்டை தாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி விளையாடுவோம்.
அப்படின்னா நாங்க தான் முத பேட்டிங்கு. நீங்க எப்பயும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்துட்டு அதுக்கப்புறமா எங்களுக்கு பால் போடாம ஓடிடுறீங்கல்ல, அதனால இந்த தடவைலாம் எங்களை ஏமாற்ற முடியாது. ஒழுங்கா பேட்டிங் நாங்க விளையாடுறதா இருந்தா இப்போ கேமை ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லாட்டின்னா வேலைக்கு ஆகாது.
டேய் அப்ப டாஸ் ஆக போடுங்கடா.
ஆஹா ஆஹா, நீ வர்றதுக்கு முன்னாடி கூட டாஸ் போட்டிருப்பேன், நீ வந்துட்டல, இனிமே டாஸ் எல்லாம் கிடையாது, நாங்க தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங்கே.
அடப்பாவிகளா, சரி பால் எங்கடா?
டேய், நீங்களும் ஒரு ஒன்னா ரூபாய்க்கு பால் கூட வாங்கிட்டு வர மாட்டீங்களாடா?
ஏய் அதான் பேட் வச்சிருக்கல, நீயே பால் வச்சிருக்கல, கொண்டா. நாங்க வரும்போது இதெல்லாமா தூக்கிட்டு வர முடியும்? பாலெல்லாம் பாலெல்லாம் வீட்ல கிடக்கு. நானே எங்க வீட்ல இருந்து தெரியாம தப்பிச்சு வந்திருக்கேன். வீட்ல பிடிச்சு போட்டு என்னைய தான் பாத்திரம் கழுவு, துணி துவை, ஒட்டடை அடி, அதை பண்ணு இதை பண்ணுன்னு வேலை வாங்குறாங்க. வீட்ல பொம்பளை பிள்ளைகள் வேலை செய்தோ இல்லையோ, இப்பெல்லாம் ஆம்பளை பையங்க தான் ஃபுல் வேலையும் செய்ய வேண்டியிருக்கு வீட்ல.
டேய், இவங்களுக்கு நம்ம டீம்ல இருக்க பாலை தூக்கி கொடுங்கடா. பேட்டிங்காவது ஆரம்பிப்போம் நம்ம. இப்படியே பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது.
ஆ சரி மச்சான். டேய் பாபு, அந்த பால் எடுத்து போடு.
சா நல்ல வேலை வந்தடா, நீ எங்க வர மாட்டியோன்னு நினைச்சேன்.
கிரிக்கெட் விளையாடுறதுக்கு நான் வராம இருப்பேனாடா? சீக்கிரமா நம்ம டீமுக்குன்னு ஒரு பேட்டு பால் எல்லாம் வாங்கி வைக்கணும்டா. இல்லாட்டின்னு இவங்ககிட்ட ஒவ்வொரு வாரமும் அசிங்கப்பட முடியாது.
இப்பதானே காசு சேர்த்துக்கிட்டு இருக்கோம், மொத்தமா ஒரு நாள் வாங்குவோம். ஆமால, அவங்க கிட்ட ஒருக்கா பெட் மேட்ச் பத்து ரூபா கட்டணும்ல, அது கொடுக்கலன்னு கேட்டு அசிங்கப்படுத்துறானுங்கடா.
இப்ப ஃப்ரெண்ட்ஸ் மேட்சா பெட் மேட்சா?
அவனும் ஃப்ரெண்ட்ஸ் மேட்ச் தான் விளையாடலாம் நானுங்க. நான் தான் ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபாயாவது பெட் மேட்ச் வாங்கடா, அப்பதான் கேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு. அவனும் ஒன்றும் சொல்லலை. முதல் இந்த பத்து ரூபாயை கொடுங்க, அதுக்கப்புறமா மேட்சுக்கு வாங்கலாங்க.
சரி சரி, இப்ப என் கையில காசெல்லாம் இல்ல. ஃப்ரெண்ட்ஸ் மேட்சே விளையாடலாம், பெட் மேட்ச் வேண்டாம்.
மழை வேற வர மாதிரி இருக்கு. அவனுங்க பேட்டிங் முடிச்சதும் நமக்கு பால் போடாம கிளம்பிடுவானுங்களோ. நம்ம எத்தனை நாள் அவங்களுக்கு பால் போடாம நம்ம மட்டும் பேட்டிங் முடிச்சுட்டு ஓடி இருக்கோம். இன்னைக்கு வசமா நம்ம மாட்டுவோமா என்னமோ தெரியல. மழை வேற வர மாதிரி தான் இருக்கு.
மழை புயல் வெயில் எது வந்தாலும் சரி, இன்னைக்கு நான் பேட்டிங் போடாம போக மாட்டேன் அம்மா வீட்டுக்கு. அவங்க பால போட்டாதான் அதுக்கப்புறம் பேட்டே கொடுப்பேன் நானே அவனுக்கு.
சரி சரி வா, அவனுங்க பால் பேட்டோட வந்துட்டானுங்க. சீக்கிரம் கேமை ஸ்டார்ட் பண்ணலாம்.
டேய், ஃபீல்டிங் பண்ணுங்கடா.
இல்லந்தா சதீஷ் எப்படி?
இன்னைக்கு எப்படி பவுலிங் போடுறேன்னு பாரு.
இந்த மாமியா கிழவி எங்கேயான கதை பேச போகணும்னு பார்த்தா போக மாட்டேங்குது. வீட்டில் கொஞ்ச நேரம் சோஃபால படுத்து தூங்கலான்னு பார்த்தேன். நம்ம சோஃபால படுத்தேன்னா பாரு எப்படி மல்லாக்க கடக்கா பாருன்னு நம்மளை திட்டிகிட்டு அடக்கம். இது முன்னாடி இங்கே இருக்கிறதுக்கு போலாம் எந்திரிச்சு நம்ம எங்கனா போயிடலான்னு தான் எந்திரிச்சு வந்தேன். யார் வீட்டுக்கு கதை பேச போவான்னு தெரியலையே. இந்த லட்சுமி அக்கா இருக்குதா, தோட்டத்துக்கு போச்சான்னு வேற தெரியலையே. போவோம், எங்கனாவது எவ்வளவு எங்கனாவது பீடி சுத்திக்கிட்டு பாய் முனைஞ்சிக்கிட்டு இருப்பா. அங்கன போய் கொஞ்ச நேரம் குத்தச்சிட்டு கதையை பேசிட்டு வருவோம். ஏலா மீனா, நீ எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டியா?
ஆமா, உங்க மொவட்டை தான் எல்லாத்தையும் எழுதி தர சொல்லி கொண்டு வரலாம்னு நினச்சிக்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா பாத்திமா கொடுக்க நான் பண்ணி தரேன்னு சொன்னா. அதனால அவளும் நானுமே ஃபில் பண்ணிட்டான். நான் இப்போ தான் பாம்பு எடுக்க ஓடி இருக்கான்னா இப்போ வந்துருவா.
அவளை சீக்கிரம் வர சொல்லு. நீ யாராவது நம்ம சீக்கிரம் போனாதான் கொடுக்க முடியும். இல்லைன்னா அவ சாப்பிட போயிட்டான்னா மூடி போட்டுட்டு போயிருவா. நான் வேற இலையெல்லாம் வெட்டி போட்டு வச்சிருக்கேன். இலையெல்லாம் காஞ்சிட்டு கிடக்கு. அது வேற சுத்த ஆரம்பிக்கலன்னா வேற அந்த ஆளும் நொறிஞ்சு போவும். ஒன்னத்துக்கு ஆவாது, பிடி சுத்த முடியாது அந்த இலை.
ஆமா, நான் இனிமே தான் இலைய வெட்டணும் பத்துக்கிடுங்கக்கா. இப்பதான் நினச்சி வச்சுட்டு வந்திருக்கேன். நம்ம இதை போயிட்டு கொடுத்துட்டு வரதுக்குள்ள கொஞ்சம் பதமாயிரும். வந்தனா இலையை வெட்டினா சுத்த ஆரம்பிச்சிருவேன்.
அவளை எங்க பாத்திமால வாராளாமா இல்லையா?
இந்தா வந்துருவா வந்துருவா. மோனுக்கு சோத்தை போட்டு வச்சுட்டு வாரேன்னா.
என்ன எங்க மீட்டிங் உள்ள என்ன பண்ணியாளுவ? ஆளாளுக்கு என்னமோ பாம்பு வச்சிருக்காளுவல. என்ன சாந்தி அக்கா கையில என்னது? ஆளாளுக்கு என்னமோ ஒரு பேப்பர் பண்டில் வச்சிருக்கியே. அதான்டா இந்த மகளிர் உதவி தொகைன்னு சொல்லி எல்லாருக்கும் தாராவல்ல ஆயிரம் ரூபாய். அதுக்கு பாம்பை பில்லப் பண்ணி கொண்டு போய் கொடுக்க போறோம்.
ஆமா உமா, நீ கொடுத்துட்டியா? நீ தான் எல்லாத்தையும் முத ஆளா பண்ணிருவியா? அதான் வாசியில காசு கிடக்குன்னா உடனே போய் பண்ணிருப்பியா. அப்பவே என்ன, நாங்க தான் லேட்டா இருக்கோம்.
என்னது ஆயிரம் ரூபாயா? எங்க தரவ, எப்ப தரவ, எப்படி தரவ? எனக்கு யாரும் தரலையே.
எல்லாம் ஊருக்குள்ள அவ்வளோ இருக்கும் பாம்பு கொண்டு கொடுத்தாவல, உனக்கு அப்ப தரலையாக்கும்? நீ வீட்டுல இருக்காம எங்கன்னா சுத்திக்கிட்டு தெரிஞ்சிருப்பா, வீட்டுல கொண்டு போட்டிருப்பா பாரு போய் கிடக்கும்.
ஆமாடா, வீட்டுல எங்கனாவது கிடக்கான்னு பாரு, இல்லைன்னா உங்க மாமியார் வாங்கி வச்சிருக்காங்களான்னு பாரு. எழுதி கொடுத்தனா காசு வரும். உங்க மாமியாருக்கு ஒண்ணு எழுதி போடு, வயசான ஈலுக்குள்ளும் காசு வரும் பாவல. அதுக்கெல்லாம் எழுதி போடலாம், நிறைய ஸ்கீம் கொடுத்துருக்கான். நாங்க மகளிர் உதவி தொகைன்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்கோம். இப்ப பாத்திமா வந்ததும் போக வேண்டியதுதான். இவ லட்சுமி அக்கா, இவ சரசெல்லாம் பேர் போவல்ல, ஒண்ணும் தெரியாத மாதிரி எங்ககிட்ட நடிக்க. ஒருத்தரும் ஒண்ணும் சொல்லலக்கா. இந்தா இருங்க போய் கேக்கு. பாம் இல்லைன்னா அங்க வா, பாம் குடுக்குற இங்க பாம் குடுக்குற இடத்துல தருவாவ, அங்கனே எழுதி கொடுத்துட்டு வரலாம். எதுக்கு வீட்டுல போய் பாக்கேன். இந்த மாமியா கிழவி எங்கேயாவது ஒளிச்சு வச்சுக்கிட்டு கூட தராம இருக்கும். இவ காசுக்கு எழுதி போட்டுருவான்னு அது மட்டும் எழுதி போட்டுட்டு இருக்குதா என்னமோ தெரியல. வீட்டுல போய் அதுக்கு இருக்கு பாருங்க கச்சேரி.
ஆமா போய் பாரு, வீட்டுல இருந்துச்சுன்னா சட்டுப்பட்டுன்னு எழுதிட்டு வா. சாப்பிட வெட்டல் பண்ணா மூடி போட்டு பேர் வாழுவ. அதுக்கப்புறமா கொடுக்கணும்னா சாயங்காலம் ஆகும்.
ஆமா ஊரே எழுதி கொடுத்துட்டு அடக்கு இவ என்ன தெரியலங்க. இந்த இப்பயே வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போறேன்னு இங்க போற?
அவளுக்கு இந்த வழியா சாட்டுக்கட்டு, அதான் இந்த வழியா ஓடியா வீட்டுக்கு போயிட்டு வருவா. மாமியார்ட்ட பாம்பு வாங்கி வச்சிருந்தா எழுதிட்டு ஓடிடுவாளா இருக்கும். வரட்ட வரட்ட நம்ம பாத்திமா வந்ததை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோக்கா. நிறைய வேலை கிடக்கு.
ஆமா வாரது வரட்டும், கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம். இந்த தலைவர் பொண்டாட்டி பத்திராளியக்கா, அவிய என்ன வசதி, அவியலே ஆயிரம் ரூபாய்க்கு எழுதி போடியாவங்க.
ஆமாக்கா, அவியலே எழுதி போட்டா நம்ம எழுதி போடுறதுல என்ன இருக்கு என்ன?
ஆமா அதான் நான் எனக்கு எழுதியிருக்கேன். எங்க மாமனாருக்கு பென்ஷன் காசு வருமா பாப்போனா அவருக்கும் எழுதியிருக்கேன் பத்துக்க, போட்டு பார்க்கணும்.
ஆமாக்கா, நானும் எங்கள் மாமியாருக்கும் எழுதியிருக்கேன்.
எடி வாரியெல்லாம் போவோம்.
ஆ வா பாத்திமா போவோம். எவ்வளவு நேரம் உனக்கு சோறு போட்டு கொடுக்க? எங்க வந்துட்டானாக்கா கிரிக்கெட் ஆடிட்டு?
அவன் எங்க வந்தான்? அவன் வரல. சோத்தை போட்டு தட்டுல வச்சுட்டு மூடி வச்சுட்டு வந்திருக்கேன். வீட்டுக்கு வந்தான்னா கதவை திறந்து அவன் பாட்டுக்கு எடுத்து வச்சு சாப்பாடை சாப்பிடுவான். இல்லைன்னா அவன் சாப்பாடை போட்டு கொடுக்கலன்னா சாப்பிட முடியாம. அதான் எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன்.
நல்ல பையன், அவங்க பையனை கெடுக்கதே நீங்க தான்.
சரி சரி, அவன் செல்லமா வளர்ந்துட்டான். வா வா நம்ம போவோம். வாங்க வாங்க. எவ்வளவுதான் உழுது எடுத்து போட்டாலும் உடனே ஒரு மலைக்குள்ள புல்லு புண்டுன்னு அவ்வளவும் முளைச்சிருது. எத்தனை தடவை தான் இதை அவ்வளத்தையும் உழுது உழுது போடியது, உழுது புடியதுக்கே அவ்வளோ காசும் பெய்யுது. எங்க கையில ஒரு பத்து பைசா நிக்காண்டங்கு. என்ன நீ நம்ம பிள்ளைகளுக்கு நகை நட்டு சேர்த்து இதுவரை கட்டி கொடுக்க போறோமோ தெரியல. வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு தான் இருக்க வேண்டியிருக்கு. சே வெறுப்பா இருக்கு. என்ன வாழ்க்கடா, முன்னாடி எல்லாம் கொஞ்சம் ஜாலியா போகும் நம்ம லைஃப், இப்போ ரொம்ப போரா போய்கிட்டு இருக்கே.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போயிட்டு இருக்குன்னே தெரியலையே, எதுலையுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லையே. சோனி, நீ இப்படிலாம் இருந்தா வேலைக்கே ஆகாது. பழைய மோடுக்கு ஆக்டிவ் ஆயிரு. இல்லாட்டினா இப்படியே இருந்தேன்னா நீனும் சந்தியா மாதிரி சோப்பலாங்கி கணங்க ஆயிருவ.
எப்ப சோத்து முட்டி வேலை கல்லி சோத்த களவாண்டதுங்க தானே நீங்க வந்த.
இவ சந்தியா, தேவையில்லாம பேசாத என்ன. நான் சும்மா கால் வலிக்குன்னு தான் கொஞ்ச நேரம் இதுல வந்து உட்காருவோன்னு உட்கார்ந்தேன். உன்னை நாங்க சோறெல்லாம் ஒன்றும் களவாண்டதுங்க வரல.
இல்ல எப்பயும் வழக்கமா தோட்டத்துக்கு வந்த உடனே சோத்து சட்டி தானே திறப்ப, அதான் பார்த்தேன்.
நீ மூடு, ரொம்ப பண்ணாத.
நான் அம்மா ஓலை பறக்கி போட சொன்னான்னு எல்லா இடமும் அலைஞ்சு அலைஞ்சு ஓலை பறக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன். நீ நல்லா சொகுசா அங்கே வந்து உட்கார்ந்துருக்க. இரு அம்மா கிட்ட சொல்றேன் பேரு. அம்மா அங்கே பழைய தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா. இரு ஃபோன் பண்ணி சொல்றேன்.
என்கிட்டையும் சொல்லிட்டு தான் போனா, அதனால தான் உட்கார்ந்துருந்தேன். ஓவரா பண்ணாத என்ன, எனக்கு என் வேலையை செய்ய தெரியும்.
அப்ப நானும் அம்மா வர்ற வரைக்கும் வேலை செய்யாம சும்மா இருப்பேன் பேரு. இவ மட்டும் ஒரு வேலையும் செய்யாம உட்கார்ந்துருப்பாளா, நான் மட்டும் மாங்கு மாங்குன்னு வேலை செய்யணுமா? எனக்கு என்ன தலையெழுத்தாங்க.
செய்யலன்னா உட்காரு, உன்னை யார் செய்ய சொன்னா? நான் எனக்கு முள்ளு குத்தி இருக்கு வலிக்குதுமா உட்கார்ந்துருக்கேன். நீ சும்மா கொளுத்து போய் உட்கார்ந்துருந்தா அதுக்கெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது.
நீ சரியான ஆளுதான் ஜோனி. ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி இப்படி ஏமாத்து.
சிப்ப, இப்ப தண்ணி குடிக்க தானே வந்த, தண்ணி குடிச்சிட்டு உன் வேலையை போய் பார்ப்ப.
எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீ மூடு. ஆமாம்மா, தேங்காய் உளுந்து கிடக்கான்னு பார்க்க வந்தேம்மா.
ஆ சரி சரி.
உன் பிள்ளைகளெல்லாம் நல்லா இருக்கா? படிக்களவு அப்படிதானே? காலேஜ் தானே போறாளுவே?
ஆமா, மூத்தவ தேர்ட் இயர் படிக்க, ரெண்டாவது கறி இளையவ வந்து செகண்ட் இயர் படிக்க. ஒருத்தி முன்ன பின்ன அப்படி வரும்.
ஆ ஆ என் பேரனுக்கு உன் முவளை கேட்கலான்னு பார்த்தேன். இப்போ படிச்சுட்டு இருக்கிறதுனால நீ இப்போ கொடுக்க மாட்டாதானடே?
ஆமா சரி, இப்போ என் பிள்ளைகள் படிச்சுட்டு இருக்கு பத்தியில, அதனால நான் இப்போ ஏதோ வரணும்னு பார்க்கல பத்துக்கிடுங்க. உங்க பேர என்ன பண்றான்?
பேரன் ஏதோ சென்னையில தான் வேலை பார்க்கான். ஆ என்ன வேலை நமக்கு தெரியாத, கம்ப்யூட்டர் வேலை தான். நல்லா படிச்சிருக்கான், கை நிறைய சம்பாதிப்பான். வயசு முப்பது தாண்டுது. அதான் சரி பார்க்கலான்னு பார்த்தேன். உன் பிள்ளைகள் காலேஜ் படிக்கணும்னா சின்ன பிள்ளைகள் தானே?
ஆமா, பிள்ளைகள் என்ன ஒரு ரெண்டு வருஷம் படிச்சுட்டு ஒரு ரெண்டு வருஷம் வேலைக்கு போட்டேன்னு பார்க்கேன்.
நான் நகைலாம் ஒன்றும் போடணும்னு எதிர்பார்க்கல, தாகாரியும் பெருசாக எதிர்பார்க்கல. இப்போ தான் பொண்ணு கிடைக்கிது, பெரிய குதிரை கொம்பால்லாம் இருக்கு. அதனால நகை நட்டு கூட ஒன்றும் போடாண்டா, ஒரு நல்ல குடும்பமாக நல்ல பிள்ளையா கிடைச்சா போதுன்னு பார்த்தோம். அதான் நீங்களும் பக்கத்தூரில் இருக்க பிள்ளைல ஒன்று ரெண்டு பிள்ளை இருக்குல்ல, அதான் பார்க்கலான்னு பேசிக்கிட்டு இருந்தேன் என் மருமோட்டை. அதான் கேட்டேன் பத்துக்க. சரி சரி, ரெண்டு வருஷம் ஆகட்டுன்னு இருக்கியோ?
ஆமா ஆச்சே.
ஆ சரிம்மா சரிம்மா. சரி, இந்த மகளிர் உதவித்தொகையா ஏதோ தாராவில் எழுதி போட்டியலா? இன்னைக்கு முகாம் போட்டிருக்காவளே.
இல்ல, வாங்கி ஃபார்ம் அங்க வீட்டில் தான் போட்டு வச்சிருக்கேன், டிவி ஸ்டாண்ட்ல தான் இருக்கு. அப்புறம் ஃபில்லப் பண்ணி அந்த பிள்ளைகள் வேட்டா ஃபில் பண்ணி தாங்களா தாங்களான்னு ஒருத்தையும் இன்னும் ஃபில் பண்ணி தரல. ஃபில்லப் பண்ணி தந்தாலும் வேணா கொண்டு போய் கொடுக்கணும்.
ஐயா இன்னும் கொடுக்காமையா வச்சிருக்க லட்சுமினி? முத போய் அதை கொடு. நான்லாம் உடனே கொடுத்துட்டேன். எனக்கெல்லாம் எப்படியும் ஏற்கனவே உதவித்தொகைலாம் பென்ஷன் காசு வந்துக்கிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் எழுதி போடுவோம்னு எனக்கு என் மருமகளுக்கு எல்லாருக்கும் எழுதி போட்டிருக்கோம் மகளிர் உதவித்தொகைக்கு. இன்னைக்கு தான் லாஸ்ட் என்னமோ சொன்ன மாதிரி இருந்தது ஊருக்குள்ள. நீ முத போய் அதை கொடுத்துட்டு வர வழியை பாரு. நீ கொடுக்காம இங்க வந்து நிற்க, நாளைக்கு வேற கிடையாது லீவு. இனிமே முகாம வேற எங்கனா தான் போடுவாவ, இங்க கிடையாது. அதனால இன்னைக்கே கொண்டு போய் கொடுக்கதா இருந்தா கொடுத்துட்டு வந்துரு.
ஐயா என்ன சொல்றியா ஆச்சே?
ஆமாம்மா, முகாமில் போய் சீக்கிரமா அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு வா.
ஐயா அப்படியா? வேற எங்கேயாவதுன்னா ரொம்ப தூரமா கொண்டு போட்டுருவாவில.
ஆமா, அவிய சொல்லிய நல்லா எங்க யாரும் முகம் போடுறாங்களோ வேற அங்கதான் போய் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி கொண்டு போய் கொடுக்கறதா இருந்தா இப்ப போய் கொடுத்துட்டு வந்துரு.
அட இது தெரியாமல பாம்பு அந்தால போட்டு வச்சிருந்தேன். இரு, அப்ப இருங்க ஆச்சே, நான் போய் பாக்கேன்.
நம்ம வயசானவ நமக்கு தான் ஒன்றும் தெரியாதுன்னு பார்த்தா இவ்வளோ தெரியாமல இருந்திருக்காளுவே.
சரசு கொடுத்துட்டாளா என்னன்னு தெரியல, அவளுக்கு ஒரு போன் அடிச்சு பாப்போம். அட என்னது இது, வீடு இப்படி கிடக்கு? ஏ பூமாரி, பூமாரி, இந்த பையன் ஒட்டடை அடிச்சுக்கிட்டு இருந்தவன் எந்த ஆள போனா? துணியெல்லாம் அந்தந்த ஆள போட்டு அப்படியே போயிருக்கான். ஒட்டடைய படுக்க வச்சிருக்க இடத்த பாரா பெட்டுக்கு. என்ன கூப்பிட்டியா? இது என்னது இது, துணியெல்லாம் அந்த ஆள கிடக்கு, ஒட்டடை கம்ப பெட்டுல ஒட்டடை வந்த சதீஷ் எங்க போனா? எங்க போனான்னு என்கிட்ட கேட்டா எனக்கு தான் தெரியும். அவன் எந்த ஆள போனானோ? அவன் அப்பயே அப்ப கிரிக்கெட் விளையாட போனாலும் போயிருப்பான். இன்னைக்கு வரட்டும் அவன். இந்த துணியை இப்படி போட்டு வச்சுட்டு போயிருக்கானா, அப்பயே எடுத்து மடிச்சு வைக்கலன்னு சொல்லிட்டு போனேன். இது அப்படி போட்டு வச்சிருக்கானா, இது என்ன யார் வந்து மடிப்பான்னு போட்டு வச்சிருக்கான்? அவனத்தையும் கொண்டு போய் கொளுத்து வா செய்யணுமா அவனுக்கு? கொளுத்தி விடு, அப்பதான் திருந்துவான். இந்த பையன் வீட்டுக்கு வரட்டும், இருக்கு பாரு அவனுக்கு. மரத்துல கட்டி வச்சு தோலை உரிக்கனா இல்லையான்னு பாரு. என்ன பழக்கம் இது? யார போன் அடிக்கவள? லட்சுமி அக்கா தான். ஆ அக்கா சொல்லுங்க. ஏம்மா நான் துணி துவைக்க போறேன், துணியெல்லாம் ஊரு அங்க கடை அப்படியே போட்டு வந்தேன் நீ கூப்பிட்டதும். ஆ நீ போ போ. அங்கக்கா என் மொவட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். ஆ சொல்லுங்கக்கா. ஆ சரசு, நீ அந்த மகளிர் உதவித்தொகை காசு எழுதி கொடுத்துட்டியா ஃபார்ம? இல்லக்கா நான் எங்க கொடுத்தேன். அப்புறம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து திங்கக்கிழமை போகணும்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஐயா இன்னைக்கு கூட முகாம் லாஸ்டா, அதுக்கப்புறம் வேற எங்கேயோ தான் போட்டா போகணுமா, வேற ஊர்ல தான் கொண்டு போய் கொடுக்கணுமா அந்த ஃபார்மை. அதனால இன்னைக்கே கொடுத்தா வாங்கிட்டு போயிருவாங்களாம். இந்த பக்கத்தூரு பாட்டி தான் சொல்லிச்சு. ஐயே என்ன சொல்றீங்கக்கா? ஆமா நானும் விஷயம் தெரியாம தான் அங்க தோட்டத்துக்கு வந்துட்டு இந்த பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு எருமை நானும் வீட்டுக்கு தான் ஓடிடணும் பத்துக்க. வந்து அந்த பாம்பு மட்டும் எழுதி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோம். நீயும் வாரியா? பெரிய பொண்ணு எனக்கு வேண்டான்னுட்டா. உமாட்ட நான் கேட்கவே இல்லை எதுவும். அவ அவட்ட கேட்டு பாரு நீ ஏதாவது, இல்லை நான் இந்த இப்ப வந்துருவேன் பத்துக்க. அப்புறம் சேர்ந்து போய் கொடுத்துட்டு வந்துருவோம். வேற வேற இடத்துல முகாம் போட்டாவன்னா அங்கெல்லாம் நம்ம தேடி அலைஞ்சு போய் கொடுத்துக்கிட முடியாது. அதான். ஆமாக்கா அதுவும் சரிதான். சரி நான் அந்த பேப்பர் வேற எங்க வச்சேன்னு தெரியல, பூமாரிட்ட கேட்டு நான் எழுதி வைக்கேன், நீங்க சீக்கிரம் வந்துருங்க. ஆ சரி சரசு, நான் தான் வாரேன். பேப்பர் வேற எங்க வச்சேன்னு தெரியலையே, வீடு கிளீன் பண்ணி என்ன எங்கனையாவது தூக்கி போட்டாவனா என்னன்னு தெரியல. இந்த பிள்ளைகளும் இந்த பூமாரிட்ட தான் கேட்டு பார்த்தா தெரியும். அம்மா பூமாரி, பூமாரி. என்னம்மா? ஆ அந்த இதுல டிவி ஸ்டாண்ட்ல ஒரு பாம்பு வச்சிருந்தேன் பாத்தியா? நான்லாம் ஒண்ணும் பார்க்கல. எல்லாம் என்ன ஆளாளுக்கு உட்கார்ந்து போனா நோண்டிக்கிட்டு இருக்கியே?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான்.
உங்கள் வேலை ஓலைய பறக்கி போடுங்களா, வேலை செய்யுங்கன்னா இங்க வந்து உட்கார்ந்து போனை நோண்டிக்கிட்டு இருக்கியே, ஆளுக்கு ஒரு பக்கமா உட்கார்ந்துக்கிட்டு.
ஏம்மா அவ தாம்மா வேலை செய்ய மாட்டேங்க, வேலை கள்ளி. அவ சும்மா உட்காந்துருக்கான்னு தான் நானும் உட்கார்ந்துருந்தேன்.
அம்மா எனக்கு கால் வலிக்கு முள்ளு குத்தி இருக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு தான் நான் உட்கார்ந்துருந்தேன். அவ வேலை கள்ளி, அவ சும்மா வந்து உட்கார்ந்துட்டு என் மேல பழிய போடுறா. ஏலா இப்போ உங்கள சண்டைய பஞ்சாயத்து பண்றவன் நான் இல்ல. நான் நேரா இப்ப வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போய் அந்த பாம்பு மகளிர் உதவித்தொகை பாம்பு கொடுத்துருந்தாவல்ல, அதை இன்னைக்கு தான் கடைசி அன்னைக்கு தான் கொடுக்கணுமா. நான் ஓடி போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். நீங்கள் போய் சண்டை போடாம இருங்க. வேலை செய்யலனாலும் பரவாயில்ல, சண்டை போடாம நல்ல நாலு ஓலையை பறக்கி போட்டு வாழ்ந்துக்கிட்டு உட்கார்ந்துருங்க. நான் இந்த அப்பா வந்தாதான் சாப்பாடு போட்டு கொடுங்க. நான் இப்போ வந்துருவேன் வீட்டுக்கு போயிட்டு. என்ன
ஏம்மா என்ன சொல்றா? வீட்டுக்கா போறா?
ஆமெல்லாம் கொடுத்துட்டு ஓடி வந்துடுறேன். சீக்கிரம் என்ன, அதை சொல்லதான் வந்தேன். உங்க அப்பா கிட்டையும் சொல்லிருங்க. அவர்கிட்ட இப்ப எனக்கு சொல்ல நேரம் இல்லை, நான் ஓடி ஓடி தான் போனோம். உங்கள்கிட்ட எவிட்டாவது சைக்கிள்ல ஏதானும் போலான்னா நீங்களும் அழுத்தி விட முடியும். என்ன வச்சு கஷ்டம். வேற ஒருத்தையும் விட்டுட்டு போனாலும் நல்லா இருக்காது. சோனினாலும் காலு வலியிலனாலும் அவளாவது அழுத்திட்டு போயிருவா. அவளும் கால் வலியில கிடக்க அவ எங்க அழுத்துவா? நீ இருக்கதே நோஞ்சங்கணங்கா இருக்கா, நீ என்னைய வச்சு அழுத்திக்கிட முடியா ஒழுங்கா. நீ நல்ல நல்ல அழுத்திக்கிடாண்டா. சரி, அதனால நான் நடந்தே போறேன். சீக்கிரம் என்ன, நீங்களும் உட்கார்ந்து வேலையை பாருங்க, சண்டை போடாதீங்க சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். சண்டை போட்டுக்கிட்டு நடந்தீங்கன்னா அப்புறமா வந்து தோலை உரிச்சு போடுவேன் அம்மா. நான் போறேன்னு. அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு நீங்க வராமலே இருந்திருக்கலாம்ல. இப்பதான அந்த ஆச்சி சொல்லிச்சு, பக்கத்து தோட்டத்தை ஆச்சி பக்கத்து ஊருக்கார பாட்டி இருக்குல்ல, அதுதான் சொல்லிச்சு. அதனாலதான் நான் இப்போ போறேன். உங்களை வந்து நான் நாலு நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன், அந்த பாம்பை பில் பண்ணி தாங்களா தாங்களான்னு. ஒருத்தியும் தரல. இனிமே அங்க போயிட்டு தான் பெரிய பொண்ணுனாலும் எழுதி தான்னு சொல்லி கேட்கணும். ஏன்னா சரசுட்ட போய் பூமாரிட்டையாவது எழுதி கேட்டு வாங்கணும். சரி, அப்ப சீக்கிரம் பார்த்து போயிட்டு வா. ம் சரி, சண்டை போடாம இருங்க.